நம்ம கருவாச்சி பண்ணையோட மொத ஆள் இவங்க தான். பெரிய வெள்ளை பேர். இவங்களுக்கு இவங்களோட பசங்களை நம்ம பார்ப்போம். இவங்க இவங்க பேர் காமாட்சி. இவங்களுக்கு வந்து அஞ்சு மாதம் ஆகுது. அப்புறம் இந்த மேடம் இந்த மேடம் பேர் காளியம்மா. இவங்களும் அஞ்சு மாதம். இன்னொருத்தர் சார் இருக்கார். இவ் இவங்க வந்து இவருக்கு முதல்ல பிறந்தவங்க. இவர் பேர் வந்து மாரிமுத்து. ரெண்டு. இதோ இந்த மேடம் இருக்காங்கல்ல, இவங்களும் அவங்களோட பொண்ணு தான். இவங்க இப்போ குட்டி போட்டிருக்காங்க. இவங்க பேர் வந்து வெள்ளச்சி. இவங்களோட பசங்க இருக்காங்க. இவங்களோட பசங்க இந்த வெள்ளையாக இருக்காங்கல்ல, இவங்க இவங்க வந்து பாரு. இதோ இருக்காங்க இதோ இருக்காங்க பாருங்க. இவ் இவங்க வந்து பல்லவி. ரெண்டு. இந்த இருக்கான் பாருங்க இந்த பையன். இந்த பையனும் அவங்க தான். இவன் பேர் வந்து காசி. இன்னொரு மேடம் இருக்காங்க இருக்காங்க. இவங்க வந்து சின்ன பொண்ணு. எப்படி இவங்க இவங்களோட முதல் பையன் ஒருத்தன் இருக்கான். அவன் தான் இவன். இப்போ வரான் பாருங்க, சிலம்பு இவன் பேர். இவரை வந்து இவங்க தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம கொட்டை வந்து பிறந்தவங்க நம்ம பண்ணைக்கு வந்து. அதனால் சாரை வந்து சாமிக்காக நேர்ந்து விட்டுருக்கோம். ஆமாம், thank you.